நம்ம சென்ற காணொளியில எழுத்துக்களினுடைய வகைகள்ல, அதாவது முதல் எழுத்துக்கள்ல உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அது முப்பது எழுத்துக்கள் பார்த்தோம். இதுல மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறதுனுடைய வகையை மட்டும் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ இந்த மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வகையா பிரிச்சிருக்கோங்கிறது முதலே சொல்லிட்டோம். கசட தபர, நங்கன நமன, எரள வளல. இப்போ ஏன் இதை நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினத்தினுடைய இணை எழுத்துக்கள். இந்த மாதிரி இணை எழுத்துக்களை வச்சு தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போ வல்லினம் அப்படிங்கும்போது கசட தபரன்னு சொல்றோம், மெல்லினம் நங்கன நமன அப்படின்னு சொல்றோம். அப்போ இக்குடைய இணை எழுத்து ஞா, இச்சுடைய இணை எழுத்து ஞா, இட்டுடைய இணை எழுத்து இன்னு, இத்தோட இணை எழுத்து இந்து, இப்போட இணை எழுத்து இம்மு, இற்றுடைய இணை எழுத்து இன்னு. அப்போ நம்ம சங்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா கூ இருக்கு. அப்போ கூ பக்கத்துல என்ன வருது அப்படின்னு சொன்னா இங்கு. அப்போ சங்கு அப்படின்னு நம்ம உச்சரிக்கிறோம். ஏன்னா இதனுடைய இணை எழுத்துக்கள் சங்கு, பங்கு, தங்கு இந்த மாதிரி நம்ம உச்சரிப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா பஞ்சு. இப்ப இச்சோட இணை எழுத்து பாத்தீங்கன்னா இஞ்சு. அப்போ இச்சினுடைய இணை எழுத்து நம்ம இஞ்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ பஞ்சு, தஞ்சம், தஞ்சை இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்டு. இப்போ நிறைய நம்ம வந்து பிழைகள் செய்யறதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சந்தேகம். அதாவது டன்னகரம் வருமா ரன்னகரம் வருமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு நமக்கு சந்தேகம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா இந்த சந்தேகத்தை தவிர்த்திடலாம். இப்போ இந்த மூன்றாவதா, அதாவது இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, அது வந்து டன்னகரமா எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மூன்றாவதா வரக்கூடிய இந்த எழுத்து வந்து டாட்டா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டவ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பா டன்னகரம் தான் வரும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா இந்த இடத்துல நீங்க பிழைகளா எழுத மாட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பந்து. அப்ப இத்தோட இணையெழுத்து பார்த்தீங்கன்னா இந்து. அப்ப இத்துக்கு இணையெழுத்து இந்து, பந்து அப்படின்னு நம்ம எழுதுறோம். சந்து அப்படின்னு நம்ம எழுதுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போட இணையெழுத்து இம்மு. அப்போ இப்போட இணையெழுத்து இம்மு அப்படிங்கும்போது கம்பு, தம்பி இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இற்றுடைய இணையெழுத்து இன்னு. இதுக்கு பேர் தான் ரன்னகரம். அப்போ நன்று, நன்றி அப்படி நம்ம எழுதும்போது இந்த இடத்துல ரன்னகரம் தான் போடணும். இப்போ கன்று அப்படின்னு நம்ம எழுதும்போது அந்த இடத்துல தன்னகரமா ரன்னகரமா அப்படிங்கிற சந்தேகத்தை தவிர்க்கணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மூன்றாவதா வரக்கூடிய இந்த எழுத்தை கவனிச்சிங்கன்னா இதுல ரா ரா ரீ ரீ ரூ ரூ ரே ரே ரை ரோ ரோ ரௌ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பா நமக்கு ரன்னகரம் தான் வரும். இப்போ உங்களுக்கு இதுல தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறதுனுடைய வகையில வல்லினம், மெல்லினம், இடையினத்துல வல்லினத்தினுடைய இணை எழுத்து மெல்லினம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு இடைப்பட்டது. இது வன்மையான ஓசை, இது மென்மையான ஓசை, அது இடைப்பட்ட ஓசை. இந்த மாதிரி ஓசையோடு ஒலிக்கக்கூடியது. இதுக்கு நம்ம முன்னாடியே சொன்னோம் மாத்திரை அளவுகள், அரை மாத்திரை அளவுகள். நன்றி. இப்ப நம்ம முதல் எழுத்துக்களை தெளிவா முடிச்சிட்டோம். அடுத்த காணொலியில பாத்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் அந்த பத்தையும் நம்ம விரிவா அடுத்த காணொலியில பார்க்கலாம். நாங்க போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.